இன்னைக்கு இருக்கிற ஊடகத்துக்கு இந்த அதிர்ச்சி நிறைய வியூவர்ஷிப் வருது. அவங்க பல ஊடகத்தோட தன்மை அப்படி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஊடகவியலாளர்களே வந்து செய்தியை உறுதிப்படுத்துவதற்கு முன்னாடியே வந்து பல விஷயங்களை வெளியே விட்டு பண்றாங்க. அப்ப என்னன்னா, நீங்க இதை இதோட தன்மையை நீங்க குறைச்சு மதிப்பிடும் போது இங்க தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு பாசிசத்துக்கு எதிரான அணி உறுதியாக இந்தியா முழுவதும் நிற்கிறது திமுக அணி தான், திமுக தலைவர். இப்ப இங்க வந்து இப்படி எல்லாம் பேசுறேன்னா அந்த அணியை எப்படியா உடைக்கிறதுங்கிறது பல மூத்த பத்திரிகையாளர்களும் இளைய பத்திரிகையாளர்களும் எல்லாரும் சேர்ந்து வந்து ரொம்ப பெரிய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா fascism என்பதை பற்றி இவர்கள் வந்து தெரியாமல் நடிக்கல, இவர்கள் தெரியாமல் இல்லை, தூங்குபவரும் நடிக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன என்று தெரியும். அது பண்றதுக்கான முக்கியமான வேலை என்னன்னா, இன்னைக்கு வந்து இந்த அணியை உடைக்கணும். ஏன்னா பாசிசத்துக்கு எதிரான இந்த bjp அது fascism இல்லைன்னு சொன்னா கூட இவர்கள் அநியாயங்கள் செய்யும் ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக வலுவாக நிற்கும் ஒரு மாநிலம், தொடர்ந்து மக்கள் வந்து இவர்களை தோற்கடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதை உடைப்பது என்பது ஓரளவுக்கு பாசிசத்தை உள்ளே விடும் ஒரு முயற்சியின் ஒரு பகுதி தான். நான் இன்னைக்கு ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன். இந்த இவர்கள்லாம் இன்னைக்கு வந்து போன தேர்தல் முடிவு மாறி இருந்து ஒரு அதிமுக ஆட்சி வந்திருந்தா என்ன இருந்திருக்கும்? bjp கூட சேர்ற டேஞ்சரை புரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வந்து விலகி இருக்கிற மாதிரி சொல்றாங்களே தவிர, இன்னைக்கு வரைக்கும் bjp யை எதிர்க்க துணிவில்லாமல் மறைமுகமாக தான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அந்த ஆட்சி தொடர்ந்திருந்தால் இன்னைக்கு வந்து bjp யோட நேரடி ஆட்சி இங்க வந்திருக்கும். ஏன்னா அதை எதிர்க்க திராணி இல்லாதவர்கள் நமக்கு தலைவர்களாக இருந்தார்கள், முடி முழுமையாக அடிமையாக ஆகிவிட்டார்கள்.